இந்த மாதம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு வலி சுமந்த மாதம் தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் மிக கொடூரமான ஒரு இன அழிப்பு யுத்தத்தை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெற்ற ஒரு மாதம் அந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்திலே தமிழர்கள் பலியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து தங்களுடைய படுகொலை செய்யப்பட்ட உறவுகளை நினைவு கூறுகின்ற உணவு உணர்வுபூர்வமான செயல்பாடுகளிலே பங்கெடுத்து வருகின்றார்கள் அத்தோடு படுகொலை செய்யப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு ஒரு சர்வதேச திட்டவியல் நீதி வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி வந்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே அந்த அத்தோடு தாங்கள் அந்த முள்ளிவாய்க்காலில் இன அழிப்பு யுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலே உணவை ஆயுதமாக பயன்படுத்தி பட்டினிச்சாவகைக்குள் தள்ளி படுகொலைக்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அந்த படுகொலையில் இருந்து தப்பித்து கொள்வதற்காக அவர்கள் இந்த கஞ்சியை அதாவது நெல் குட்டி உமியாக கழிவாக கொட்டப்பட்டிருந்த உமிக்கு உமியை உடைத்தெடுத்து அதற்குள் இருந்து வருகின்ற குருணையை எடுத்து சுத்தமான நீர் சுத்தமற்ற நீர் என்ற பார்க்க முடியாத அளவுக்கு கம்பட்ட நீரிலே போட்டு கொதிக்க வைத்து பச்சை குழந்தைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அவர்களுடைய உயிர்களை காமாற்றிய ஒரு சம்பவம் நடை நடந்துகிறீருக்கின்றது அந்த அவற்றை நினைவு கூறுகின்ற முகமாக இந்த கஞ்சி காட்சிக்கின்ற அந்த செயல்பாட்டை இவர்கள் செய்து வருகின்றார்கள் அந்த செயல்பாடு என்பது அந்த தாங்கள் சந்தித்த அந்த கொடூரங்களில் இருந்து தங்களை உளவியல் ரீதியாக ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகவும் அந்த செயல்பாட்டை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள் அவ்வாறான ஒரு நினைவேந்தல் நிகழ்விலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மூதூர் போலீசார் உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களை நீதிமன்றத்தில் கொடுத்து நீதிமன்றை தவறாக வழிநடத்தி இந்த தடை உத்தரவை பெற்றிருந்தார்கள் அந்த வகையிலே இன்றைய தினம் எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாசவர்களுடைய அவர்களும் இங்கே இந்த நீதிமன்றத்தோடு இயங்குகின்ற முஸ்லீம் சகோதரர்களும் சட்டத்தரணிகளும் இணைந்து என்று மேற்கொண்ட சமர்ப்பணங்களின் அடிப்படையிலே இந்த கஞ்சி காக்குவதற்கு விதிக்கப்பட்டிருந்த அந்த தடை உத்தரவு நீக்கப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே மற்ற சிசிபிஆர் சுமத்தப்பட்டிருக்கிற அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு போலீஸாருக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே இன்று இங்கே வந்து இந்த சமர்ப்பணத்தை செய்த ஸ்ரேச சட்டத்தரணி சுபாஷ் அவர்களுக்கும் ஏனைய முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கும் மற்ற நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இலங்கை அரசு இந்த யுத்தத்திலே தமிழர்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை நடத்தாமல் பதினைந்து ஆண்டுகளாக காலத்தை கடத்தி இருக்கின்றது இதை எங்கியிருப்பதை மூடி மறைப்பதற்காக இப்பொழுது உண்மை நல்லிணக்கம் என்ற ஐக்கியம் நல்லிணக்கம் என்ற உயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கி சர்வதேச மூத்தை ஏமாற்றி குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சாதாரணமாக அது குற்றவியல் சட்டங்களின் கீழ் குற்றம் குற்றங்களுக்கு தண்டனை வழங்காமல் விடுவ விடுவதற்கான முயற்சிகளை செய்வது மட்டுமல்லாமல் அடிப்படையில் நினைவு கூறுவதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்களுடைய அரசு இணைநிலை ஏற்படாது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் அத்தோடு இந்த ஒட்டியாட்சி முறைக்குள் தமிழ் முஸ்லீம் சிங்கள மக்கள் ஒற்றுமையாக வாழவே முடியாது ஆகவே இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஸ்டிய அரசியலமைப்பு கட்டமைப்பு கொண்டு மூலமாகத்தான் தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பதையும் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்வதோடு அந்த ஒட்டையாட்சி அரசியலமைப்பை கொண்டு ஒட்டையாட்சி அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஸ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள் உத்தரவாதங்கள் வழங்கப்படாத வரையிலே எங்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு காரணமாக இருக்கிற இந்த ஆட்சி கட்டமைப்பை நாங்கள் எதிர்க்கின்ற விதமாகவும் இந்த ஆட்சியாளர்களை எதிர்க்கின்ற விதமாகவும் பெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் தேச மக்கள் புறக்கணிக்க வேண்டும் தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு பரவு செய்கிறோம்